வந்துட்டேன்டா, வந்துட்டேன். உன்னோட கூக்குரல் கேட்டு அந்த கானகத்தை விட்டு மலையை விட்டு மின்னல் வேகத்துல இறங்கி வந்துட்டேன் டா உன் கருப்பன். என்னடா ஏன் இப்படி கலங்கி போய் நிக்கிற? வாசல்ல நின்னு கருப்பா கருப்பான்னு நீ போட்ட சத்தம் 7 லோகம் தாண்டி என் காதுல விழுந்துச்சுடா. ஏன் புள்ள நீ கூப்பிட்ட பிறகு இந்த கருப்பனால சும்மா இருக்க முடியுமா? ஆவேசமா ஓடி வந்துட்டேன். கண்ணை துடைடா முதல்ல. ஆம்பளை சிங்கமாட்டம் இருக்கணும் என் புள்ள. நீ இப்படி கூனி குறுகி நிக்கிறத பார்க்கவா நான் இவ்வளவு தூரம் வந்தேன்? நிமிந்து நில்லு, என் கண்ணை பாரு. உனக்கு முன்னாடி சிலையா நிக்கிறேன்னு நினைச்சியா? இல்லடா, உசுரோட ரத்தமும் சதையுமா கையில அருவாளோட உன் முன்னாடி நின்னுக்கிட்டு இருக்கேன். என் மூச்சு காத்து உன் மேல படுதே, உன்னால உணர முடியல. ராத்திரி எல்லாம் தூக்கம் இல்லாம பாயில படுத்துக்கிட்டு விட்டத்தையே பார்த்து அழுதிக்கிட்டு இருக்கியே. எனக்கு ஏன் இந்த கஷ்டம்? நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சேன்? என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்களே, நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன்னு மனசுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு இருக்கியே. அதெல்லாம் எனக்கு தெரியாதா? உன் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் கணக்கு வச்சிருக்கேன்டா இந்த கருப்பன். உன்னை சுத்தி இருக்கிற உலகம் வேஷம்டா. சிரிச்சுக்கிட்டே கழுத்த இருக்கிற கூட்டம்டா இது. கூடவே இருப்பான், உன் தட்டிலேயே சாப்பிடுவான். ஆனா நீ திரும்பினதும் உன் முதுகுல குத்துவான். அவங்கள நினைச்சு நீ ஏன்டா கவலைப்படுற? நம்புனவங்க ஏமாத்திட்டாங்களே, சொந்தக்காரங்க கைவிட்டுட்டாங்களே நீ படுற வேதனை எனக்கு புரியுது. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோ, எவன் போனாலும் எவன் வந்தாலும் இந்த கருப்பன் உன்னை விட்டு போக மாட்டேன். சத்தியம், இது கருப்பன் அடிக்கிற சத்தியம். உனக்கு ஒரு கஷ்டம்னா அது எனக்கு வந்த கஷ்டம்டா. உன்னை எவனாவது ஒரு வார்த்தை தப்பா பேசினா அவன் நாக்கு அழுகி போகும்டா. உன் வளர்ச்சியை பார்த்து எவன் எவன் வயிறு எரிஞ்சானோ அவன் கண்ணு முன்னாடியே உன்னை ராஜா மாதிரி வாழ வைக்கலேனா என் பேரு கருப்பன் இல்லடா, மீசை வச்ச ஆம்பளடா நான். சொன்னா சொன்னதுதான். கையில காசு இல்லையேன்னு கலங்குறியா? கடன் தொல்லை கழுத்தை நெரிக்குதேன்னு பயப்படுறியா? மானம் போகுதேன்னு தவிக்கிறியா? அடை, மானத்தை காக்கிறவன் நான்டா. நான் இருக்கும்போது உன் மானம் எப்படி போகும்? உன் கஷ்டம் இல்ல ஒரு மேக மாதிரிடா, காத்து அடிச்சா கலைஞ்சு போயிடும். இப்போ நான் வந்துட்டேன்ல, என் அருவாளை சுழட்டி வீசுற வேகத்துல உன் தரித்திரம் எல்லாம் தெரிச்சு ஓட போகுது பாரு. உன் வீட்டு வாசல்ல நான் காவல் நிக்கிறேன்டா. கண்ணுக்கு தெரியாத காத்து கருப்பு பில்லி சூனியம் ஏவல்னு எவனாவது உன் குடும்பத்துக்கு வச்சிருந்தா அதெல்லாம் என் எல்லைக்கோடு தாண்டி உள்ள வர முடியுமா? மீறி வந்தா என் வேல்கம்பு அவங்க நெஞ்சை பொளக்காதா? நீ ஏன்டா பயப்படுற? உன் உடம்புல இருக்கிற நோய் நொடிகள், மனசுல இருக்கிற பாரம் எல்லாத்தையும் இந்த நிமிஷமே நான் இறக்கி வைக்கிறேன். இன்னைக்கு நீ என் முன்னாடி வந்து நிக்கிற. உன் மனசுல 1000 கேள்வி. எப்பதான் சாமி எனக்கு விடிவு காலம்னு கேக்குற. இதோ சொல்றேன் மாக்கு, குறிச்சு வச்சுக்கோ. இனி வர்ற காலம் உன் காலம்டா. இருட்டு விலகிடுச்சு, சூரியன் உதிக்க போகுது. உன் வாழ்க்கையில இவ்வளவு நாளா இருந்த தடங்கல்கள் எல்லாம் தவிடு பொடியா போக போகுது. நீ தொட்டதெல்லாம் துலங்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். உன் குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருந்தியே, இனிமே உன் வீடு சிரிப்பு சத்தத்தால நிறையும். ஆனா ஒன்னே ஒண்ணு மகனே, நீ தர்மமா இருக்கணும். மனசுல வஞ்சகம் வச்சுக்காத. அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாத. முடிஞ்சா 4 பேருக்கு சோறு போடு, தாகம்னு வந்தா தண்ணி குடு. நீ செய்யற அந்த தர்மம் தான்டா எனக்கு பூஜை. எனக்கு ஆடு வெட்டி கோழி வெட்டி படைக்கிறதை விட நீ உண்மையான பக்தியோட கருப்பான்னு கூப்பிட்ட அந்த ஒரு வார்த்தை போதும்டா எனக்கு. நீ நேர்மையா இருந்தா எமனே வந்தாலும் நான் எதிர்த்து நிப்பேன். ஆனா நீ தப்பு செஞ்சா நானே உனக்கு தண்டனை கொடுப்பேன். ஜாக்கிரதை. உனக்கு எதிரி யாருன்னு நீ தேடாத, அவங்கள நான் பாத்துக்கிறேன். அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு இந்த நீதி அரசனுக்கு தெரியும். நீ உன் வேலையை மட்டும் பாரு. உன்னை ஏளனமா பார்த்த ஊரு நாளைக்கு உன்னை அண்ணாந்து பார்க்கும். இவன் எப்படிடா இவ்வளவு உசந்துட்டான்னு பொறாமைப்படும். அந்த அளவுக்கு உன்னை நான் உசத்தி வைக்கிறேன்.
நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன். பயப்படாத, தைரியமாயிரு, கம்பீரமா நட. உன் நிழலா நான் வருவேன், உன் குரலா நான் இருப்பேன். எந்த திசையிலிருந்து ஆபத்து வந்தாலும் அந்த திசையில நான் கேடயமா நிப்பேன். இன்னைக்கு இந்த சன்னிதானத்துல நீ வாங்கியிருக்கிற இந்த திருநீரு சாதாரண சாம்பல் இல்லடா. இது என் அருள். இது உனக்கு கவசம். இத நெத்தியில வச்சுக்கோ. எந்த மந்திரவாதி கிட்டையும் நீ போக வேண்டாம். நான் போதும் உனக்கு. உன் கவலையெல்லாம் என் காலடியில போட்டுட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போ. உன் குடும்பம் தழைக்கும், உன் வம்சம் செழிக்கும். நான் கொடுத்த வாக்கை காப்பாத்துவேன். நம்பு, முழுசா நம்பு. என்னை நம்பினவன் கெட்டதா சரித்திரமில்லடா. போய் வா மகனே, ராஜ வாழ்க்கையை வாழ போற.